வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு கொடுத்துருச்சு. மத்திய அரசாங்கத்திற்கு பெரிய பின்னடைவு, இடைக்கால தடை விதிச்சிட்டாங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மீடியாக்கள் அடிச்சு விட்டு இருக்காங்க. அவங்க போடுற செய்திகளை நம்பி திமுகவுடைய ஆதரவாளர்கள், தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள்லாம் இப்போ சந்தோஷத்தில் குதிச்சுட்டு இருக்காங்க. ஒருபடி மேலே போய் விஜய் இருக்கார்ல, விஜய் பார்த்தீங்கன்னா நன்றியெல்லாம் தெரிவிச்சிருக்காரு. சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக உச்சநீதிமன்றம் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கல, எந்த ஒரு இந்த மசோதாவுக்கு எதிராக எந்த ஒரு தீர்ப்பையும் கொடுக்கல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. தவெக கேஸ் போட்டாங்களாம், இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு விஜயுடைய ரசிகர்கள்லாம் பதிவு போடுறாங்க. தவெக கேஸ் போட்டாங்க இந்த வக்ஃபு மசோதாவுக்கு எதிராக, உண்மைதான். ஆனால் அதை சுப்ரீம் கோர்ட்டு இப்போ வரைக்கும் இன்னும் பட்டியலிடவே இல்லை. உள்ள போய் தேடி பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங் அப்படின்னு தான் இருக்கு. அப்போ தாவேக்காவுடைய அந்த கேஸ் எல்லாம் இன்னும் பட்டியலிடப்படவே இல்லை. அதுக்குள்ளே இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டு இருக்காங்க. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக எந்த ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கல. இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள் அடிச்சு விட்டு இருக்காங்க. அது பொய். இந்த சட்டத்துக்கு இடைக்கால தடை இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஒன்று. ரெண்டாவது, கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்த 7 நாட்களுக்கு இந்த வக்ஃபு போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் எந்த நியமனங்களும் செய்யப்பட வேண்டாம், உறுப்பினர்கள் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நியமனங்களும் செய்யப்பட வேண்டாம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோர்ட்டில் ஹியரிங் நடந்துருக்கு அப்படிங்கிறதுனால பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான். நார்மலாக நம்ம ஊர்லேயே கோர்ட்டு கேஸ் நடந்துருக்கு, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் கோர்ட்டில் கேஸ் நடக்குது, ஒத்தி வச்சிருக்காங்க இந்த கேஸை, அதனால அது வரைக்கும் புதிய நியமனங்கள் வேண்டாம் அப்படிங்கிறது கோர்ட்டுடைய கருத்து. அதை துஷார் மேத்தா ஒத்துக்கிட்டாரு. சரி ஓகேங்க, ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரான தீர்ப்பு கிடையாது. ரெண்டு. மூணாவது, மத்திய மாநில அரசுகள் மற்றும் வக்ஃபு போர்டு இந்த வழக்கில் பதிலளிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், அதாவது வக்ஃபு பை யூசர் என அறிவிக்கப்பட்ட சொத்துக்களை தவிர பிற வக்ஃபு சொத்துக்கள் மீது நடவடிக்கை எடுக்க, கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்க எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட எந்த சொத்துக்கள் மீதும் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள் அடிச்சு விட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்துக்களை தவிர பிற வக்ஃபு சொத்துக்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க தடை இல்லை. வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு தெரியும். அதான் கோர்ட் வந்து ஒத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னல, அந்த ஹியரிங்க்கு அப்புறம் தெரியும். இங்கே டோட்டலாக வக்ஃபு போர்டு கிட்ட 37 லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குங்க. 37 லட்சம் ஏக்கர் சொத்து. அதில் 22 லட்சம் ஏக்கர் சொத்து வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்து. அப்படின்னா என்ன? இப்போ ஒரு இடம் இருக்கு, இல்லை ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு ஒருத்தர் குடி வராரு. வீட்டில் வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் வக்ஃபு போர்டுக்கு அந்த சொத்தை எழுதி கொடுத்துறாரு. அவருக்கு அதிகாரமே கிடையாது, ஏன்னா பத்திரமே அவர்கிட்ட இருக்காது, சும்மா எழுதி கொடுத்துறாரு. ஸோ அப்படி உடனே வக்ஃபு போர்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்துக்கோங்க எழுதி கொடுத்துட்டாங்க, அதனால இந்த இடம் எங்களுக்கு சொந்தம், இந்த வீடு எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வக்ஃபு போர்டு அறிவிச்சு நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. இதுதான் வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிற அறிவிப்பு. மொத்தம் 37 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னால வக்ஃபு போர்டு கிட்ட, அதுல 22 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் தான். பேலன்ஸ் 15 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் தான் நீங்க பாத்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடியது. வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நிற்காது. ஏன்னா அவங்க கிட்ட பத்திரமே இருக்காது. வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் எப்படி அந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாட முடியும்? வக்ஃபு போர்டுக்கு அவர் எழுதி கொடுத்தாரு அப்படின்னா எப்படி எழுதி கொடுக்க முடியும், எப்படி செல்லும்? அதனால இந்த வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிற அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் மீது எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் இப்போதைக்கு. பேலன்ஸ் இல்லீகலாக ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த 15 லட்சம் ஏக்கர்ல கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த வக்ஃபு பை யூசர் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சொத்துக்களும் டெஃபினட்டா அதுக்கு ப்ராப்பரான பத்திரம் இருக்காது, அது கோர்ட்டில் நிற்காது. அதனால முழுக்க முழுக்க இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக வரக்கூடிய கேஸ் தான். கூடிய விரைவாக எல்லா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக போடப்பட்ட எல்லா கேசஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி செய்யறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை இஸ்லாமியர்கள் சந்தித்து தங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்காங்க. ஏழை இஸ்லாமியர்களுக்கு இதனால பயங்கர பெனிஃபிட் இருக்கு. ஏழை இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் இதனால வந்து இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதானால அது வந்து பாதுகாக்கப்படும். எந்த ஒரு ஆதிவாசியுடைய ஒரு சென்ட் நிலம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் நிலத்தை கூட வக்ஃபு போர்டு இனிமேல் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா உறுதிப்படுத்துது, அதை காட்டுது. ஸோ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நம்ம ஊர் மீடியாக்கள் போடக்கூடிய செய்திகளை நம்பி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய உடன்பிறப்புகளும் தவெக கட்சியை சேர்ந்தவர்களும் இப்போ ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. டெஃபினட்டாக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக எந்த தீர்ப்பையும் உச்சநீதிமன்றம் தெரிவிக்கல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.